சிவனும் முருகனும் ஒரே கருவறையில் இருக்கிற மாதிரி கோவில் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் இந்த முருகன் கோயிலை சோழ நாட்டின் திருச்செந்தூர் முருகன் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. திருவிடைக்கழி முருகன் கோவில். அது இல்லாமல் இந்த கோயில் வந்து முருகனோட கால் பட்ட இடமாவும் சொல்லப்படுது. அதாவது பூமிக்கு முருகன் பார்த்தீங்களா, அப்போ கால் பட்ட இடமாவும் இந்த முருகன் கோயில் சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமாக அருணகிரிநாதனால பாடப்பட்ட கோயிலாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஸ்தல விருட்சமாக வந்து குரா மரம் இருக்குது. இந்த மரத்துலேயே தான் முருகன் உக்காந்தாரு, வெயிட் பண்ணார், ஸோ அங்கே இருந்தாருன்னு சொல்லிட்டு பல கதைகள் இருக்குது. அதுக்கப்புறம் முருகனாலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் இந்த கோவிலில் தான் இருக்குது. சூரபத்மனோட மகனை முருகன் சம்பவம் செஞ்சிட்டாரு. அந்த சம்பவம் செஞ்ச பாவத்தை போக்குறதுக்காக இந்த முருகனாலேயே உருவாக்கப்பட்ட ஒரு லிங்கம் தான் இந்த கோவிலில் இருக்குது. 2000 ஆண்டுகள் பழமையான கோயிலாக சொல்லப்படுது. பொதுவாக முருகன் வந்து கால்பட்ட இடம் வந்து ஆறுபடை கோயில்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் 2 கோயில் இருக்குது. ஒன்று வந்து வள்ளிமலை கோயில், இன்னொன்று தான் திருவிடைக்கழி கோயில்.